நீங்கள் பேசிகிட்டு இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் ஒவ்வொரு வீடியோக்களுக்கும் முரண்பாடான கமெண்ட்ஸ் நிறைய வருது. அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் படிக்கிறீங்களா? அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சி, உங்கள் கருத்தை சொல்கிற உரிமை உங்களுக்கு இருக்குது, என் கருத்தை சொல்கிற உரிமை எனக்கு இருக்குது. என் கருத்தை நீங்கள் ஏற்றுக்கணும்னு அவசியமே கிடையாது. ஆனால் நான் எங்கேருந்து அந்த கருத்தை சொல்கிறேனோ அந்த இடத்துக்கு நீங்கள் வருவீங்க, கொஞ்ச நாள் ட்ராவல் பண்ணிட்டு வருவீங்க. ஏன்னா அதை கடந்து வந்து தான் இந்த கருத்தை நான் சொல்கிறேன். அதனால் மனிதர்கள் வந்து we are very emotional, சரிங்களா? ஒரு படம் பார்த்தோன்னே கண்ணில் கண்ணீர் வந்துடும், சரிங்களா? ஒரு ஒரு பார்த்தோன்னே அப்படியே புரட்சி புரட்சி அப்படியே கோவத்தோட இருப்போம். ஆனால் அது ரொம்ப நேரம் நம்ம சஸ்டெயின் பண்ணிக்கவே மாட்டோம். ஏன்னா அந்த சூழ்நிலைக்கு நம்ம ரியாக்ட் ஆகிறோம். அந்த மாதிரி யோசிக்கும் தன்மையை நமக்குள்ளே கொண்டு வரதில்லை. இப்போ நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன், இதை ஏன் சொல்கிறாங்க, இது நிஜமாக இருக்குமான்னு யோசிக்க மாட்டாங்க. சும்மா உட்காந்து இந்த இடத்துல ஒரு ஒரு பப்ளிசிட்டிக்காகவோ இல்லை ஒரு ஒரு கமர்ஷியல் ஒரு ஆங்கிள்காகவோலாம் இதை பேசுறது கிடையாது. இதுதான் உண்மை. நீங்கள் ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்காட்டுவீங்க. என் மக்கள் சொல்லுவாங்க, என் கூட இருக்கிற மக்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க, அண்ணா இந்த மாதிரி போட்டிருக்காங்க, இந்த மாதிரி போட்டிருக்காங்கன்னு. சரிப்பா, அது அவங்களோட உணர்ச்சி. ஏன்னா நான் இதை தவறாக சொல்ல, உங்கள் வார்த்தை உங்கள் கமெண்ட் நீங்கள் யாருன்னு காட்டும்.
ம்
நான் என்ன சொல்கிறேனோ அது நான் யாருன்னு காட்டும். உங்களுக்கு அடையாளமே தேவையில்லை, உங்கள் வார்த்தையே நீங்கள் யாருன்னு காட்டி கொடுத்துரும்.
Well sir.
அதனால் அதை படிக்கும்போது அந்த மனிதர் எப்படியாப்பட்ட மனிதர் நம்ம புரிஞ்சிக்கலாம்.
ஆ
அதுக்கு மேலே அதில் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது நமக்கு. ஸோ இதான் உண்மை.
ஓகே. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட வளர்ச்சியும் இந்த ஆன்மீகத்துடைய சிந்தனைகளும் ரெண்டும் மேட்ச் ஆகி எப்படி ஒருங்கிணைஞ்சு அதை ட்ராவல் பண்ணி கொண்டு போகணும், நம்ம ஆன்மீக சிந்தனைகளுக்கும் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கும் என்ன ஒரு பெரிய பிரேக் த்ரூ இருக்குது, இதை பற்றி உங்களுக்கு உங்கள் தாட் ப்ராசஸில் என்ன மைண்டில் ஓடுது?
See, artificial intelligence or any kind of technology improvement or development வந்து ஒரு மனிதன் தான் செய்யக்கூடிய வேலையை சுலபமாக்குது, அவ்வளோதான். அதோட பேஸ் அவ்வளோதான். இப்போ ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு டிசைனிங் பண்ணோன்னா அது ஒரு ஆளாவே பண்ணி கொடுத்துருது. It is making simpler. ஆனால் என் அம்மா மடியில் நான் படுக்கிறதுக்கும் ரோபோட் மடியில் நான் படுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. என்னடாப்பா பசிக்குதா எங்கள் அம்மா கேட்டதுக்கும் டு you need food வித்தியாசம் இருக்குது. உங்களை கண்ணீர் துடைக்க ஒரு ரோபோ துடைக்கிறதுக்கும் உங்கள் மனைவி துடைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. என்றைக்குமே உணர்வால் கட்டப்பட்டவங்க, சரிங்களா? அந்த உணர்வுக்கு என்றைக்குமே சக்தி அதிகம். ஒரு ஒரு மலை எங்கே இருக்குது, அதுக்கு எப்படி போகணும், என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் எனக்கு வந்து என்னோட டெக்னாலஜி கொடுத்துரும். ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எனக்கு எல்லாமே சொல்லிடும். இந்த இடத்துக்கு இப்படி போ, அப்படி போ, இவ்வளோ நேரத்தில் போனால் இங்கே போய் சேர முடியும், இந்த மாதிரி இதெல்லாம் எனக்கு கற்றுக் கொடுத்துரும். அங்கே போய் உட்காந்து அது இழுக்கும் போது அந்த நறுமணமும் அங்கே இருக்கக்கூடிய வாசத்தையும் நான் தான் உணர முடியும். அது உணர்ந்து சொல்லாது. சி, நாயை தடவி கொடுக்கறதுக்கும் ரோபோட்டை தடவி வித்தியாசம் இருக்கு இல்லையா? அந்த உடலை நீங்கள் அப்படி தடவும் போது அதில் உணர்வு பின்னப்பட்டிருக்கும். அந்த உணர்வு உங்களால் ஒரு மிஷின் கிட்ட எதிர்பார்க்க முடியாது. Artificial intelligence is definitely required, world is going towards it, எல்லாமே உண்மை. ஆனால் இதுவும் உணர்வும் வேறு. உணர்வை அதால் ரீப்ளேஸ் பண்ணலாம் முடியாது. என்றைக்குமே இதுவும் இருக்குது, அதுவும் இருக்குது. அந்த காலத்துலேயும் இருக்குது, இந்த காலத்துலேயும் இருக்குது, வருங்காலத்துலேயும் இருக்கும். ஆனால் உணர்வுக்கான இம்பார்ட்டன்ஸை அது கொடுக்க முடியாது.